எங்கள் பள்ளியில் the universe in the schools அப்படிங்கிற கான்செப்டில் அஸ்ட்ரானமி கிளப் ஆரம்பிச்சிருக்காங்க. அதற்கான டெலஸ்கோப் ட்ரைனிங் பயிற்சியில் நான் கலந்துக்கிட்டேன். 3 நாள் பயிற்சியில் கலந்துக்கிட்டேன். எங்களோட பயிற்சியோட கருத்தாளராக தாவி வெங்கடேஸ்வரன் ஐயா அவர்கள் வந்திருந்தாங்க. அவங்க ஒரு அறிவியல் அறிஞராக நமக்கு தெரியும். அவங்களே கருத்தாளராக வந்து வானியல் பற்றிய அறிவியல் கருத்துக்களை எங்களோட பகிர்ந்துக்கிட்டது எங்களுக்கு ரொம்ப உற்சாகமாக இருந்தது.
இப்போ நம்ம தமிழ்நாட்டில் தமிழ்நாடு அரசனுடைய Tamilnadu Government மாடல் ஸ்கூல், அதில் வந்து யூனிவர்ஸ் இன் the school, பள்ளியில் பிரபஞ்சம் அப்படின்னு ஒரு புதுமையான ஒரு ப்ரோக்ராமை முன்னெடுத்துட்டு போகிறாங்க. இதில் நம்மளை அப்படியே ஆச்சரிய வைக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பள்ளிகள்லாம் வந்து ஒரு டெலஸ்கோப் வைக்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு இதில் வந்து ஒரு பெரிய பயன் கிட்டும். உண்மையிலேயே இது ஒரு முன்னோக்கு தொலைநோக்கு பார்வையோடு செய்யக்கூடிய ஒரு திட்டம்.
இந்த டெலிஸ்கோப் வச்சு நீங்கள் வந்து மெர்க்குரி, வீனஸ், ஜூபிட்டர், சாட்டன் அந்த மாதிரி பிளானட்ஸ் பார்க்கலாம், மூன் பார்க்கலாம், சன் பார்க்கலாம். ஸோ அதில் இருக்க சின்ன சின்ன டீட்டெயில்ஸ் வரைக்கும் உங்களால் பார்க்க முடியும். ஸோ இது வந்து எப்படின்னா ஒரு டாப் லெவல் ஒரு அஸ்ட்ரானமர் யூஸ் பண்ணுற டெலிஸ்கோப். ஸோ இது வந்து கிட்ஸுக்கு வந்து போய் சேர்றது வந்து very happy for me also. ஏன்னா நான் ஒரு கிட்டாக இருக்கும்போது it be so excited to see the telescope.
இந்த பயிற்சியில் வந்துட்டு டெலஸ்கோப்பும் எங்களுக்கு வந்து கொடுத்து அதை எப்படி ஃபிட் பண்ணுறது அந்த மாதிரி பயிற்சி எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இனி வரும் நாட்களில் வந்து சாதாரணமாக நாங்கள் பள்ளிக்கூடங்களில் வந்துட்டு கோள்கள், மார்ஸ், நெப்டியூன், ப்ளூட்டோ அதை பற்றி பேசிகிட்டே இருந்தோம், மூன் பற்றி பேசிகிட்டே இருந்தோம். இனி எங்களுக்கு தரப்போகிற அந்த டெலஸ்கோப்பை வச்சு மாணவர்களுக்கு வந்து எங்களால் வந்துட்டு அதை வந்து எங்களால் காட்ட முடியும். ஸோ மாணவர்கள் வந்து நேரடியாக வந்துட்டு டெலஸ்கோப் மூலியமாக இந்த கோள்களை பார்க்கும் பொழுது வானவியல் சம்மந்தப்பட்ட அறிவை வந்து மாணவர்கள் வந்துட்டு மிக எளிதாக வந்து பெற முடியும்.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்தியாவில் சில பள்ளிகளில், அதாவது ஒரு வசதி படைத்த பள்ளிகளில் இப்படிப்பட்ட ஏற்பாடுகள்லாம் இருக்கு. பெருமளவுக்கு அதற்கு ஃபீஸ் கொடுத்து அங்கே படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு இப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு கிடைக்கும். சாதாரண மக்கள் படிக்கக்கூடிய அரசு பள்ளிகளில் இந்த மாதிரி வாய்ப்பு இருக்கா? அறிவியல் ஆர்வம் தேடுறதுல ஒரு ஆர்வம் இருக்கக்கூடிய மாணவ மாணவிக்கு அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படிங்கிற நோக்கோட தான் இந்த மாடல் ஸ்கூலே ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இதில் பல்வேறு விதமான தேடல்கள் இருக்குது. அறிவியல் மட்டும் இல்லை, கலை, பண்பாடு, பல விஷயங்களை நம்ம வந்து ஆராய்ச்சி செய்யணும், புதிய விஷயங்களை படைக்கணும். இதுக்கு எல்லாத்துக்குமான வாய்ப்பு இங்கே கொடுத்துருக்காங்க. அதனுடைய ஒரு பகுதியாக இந்த யூனிவர்ஸ் இன் ஸ்கூல், பள்ளியில் பிரபஞ்சம் மிக ஒரு முக்கியமான ஒரு விஷயம்னு நான் கருதுறேன்.
Students to try and understand how the sun moves through the sky over the day, over the year, from location to location. So these are very simple experiments, and we kind of joke about all you need is flat ground and sunlight <laughs> for these experiments. You need a little bit more, you need some measuring tape so that you get actual scientific data and you can do some experiments.
மாணவர்களுக்கு, பொதுமக்களுக்கு அறிவியல் விழிப்புணர்வை, குறிப்பாக வானியல் தொடர்பான விழிப்புணர்வையும் மூடநம்பிக்கைக்கு எதிரான விஷயங்களையும் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்பது, குறிப்பாக குழந்தைங்களுக்கு வந்து அதை கொண்டு செல்வது தான் முக்கிய நோக்கம். எளிமையான உபகரணங்களை பயன்படுத்தி வானியல் அறிவியலை எப்படி குழந்தைங்க மத்தியில் வந்து கொண்டு சேர்ப்பது அப்படின்னு, அதுக்காக நான் ஒரு சில பொருட்கள் வந்து வச்சு ரொம்ப எளிமையான பொருட்களை வைத்து இப்படி வானியலை புரிந்து கொள்வது அப்படின்னு வந்து நான் பண்ணிகிட்ருக்கேன்.
இந்த வானவியலை பசங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும்போது அவங்க ஒவ்வொரு விஷயத்தையும் தேட ஆரம்பிப்பாங்க. டெய்லி வானத்தை பார்ப்பாங்க. நம்ம சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் அதில் இருக்க நிலா, நட்சத்திரம், கோள்கள், திடீர்னு வந்து அந்த எரிகற்கள் எல்லாத்தையுமே பார்க்கும்போது இது ஏன் வருது, எங்கேருந்து வருது, எப்படி வருது, இது எப்படி உருவாச்சு, இதெல்லாம் இருக்கா அப்படிங்கிற ஒரு தேடல் உருவாகும். அந்த தேடல் அவங்களுக்கான அடுத்த படியாக இருக்கும். அந்த தேடலுக்கான விடையை அவங்க தேடி போகும்போது அவங்க நிறைய படிக்க வேண்டியது இருக்கும். படிக்கிறது மூலயமா அவங்களோட பாடத்தையும் சேர்த்து படிப்பாங்க. நிறைய துறைகளுக்கான அறிவியலும் அதற்குள்ளே இருக்கனால அவங்களுக்கு இந்த வானவியல் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஃபோல்டு ஸ்கோப்புன்னு சொல்லக்கூடிய மடிப்பு நுண்ணோக்கியை வந்து இந்தியா முழுவதும் நாங்கள் எடுத்து சொல்லி போய்கிட்டு இருக்கோம். இதில் மிக முக்கியமாக நம்ம என்ன சொல்கிறோம்னா, வான் நோக்குவது எவ்வளோ முக்கியமோ அதே போல் நுண்ணோக்குவதும் மிக முக்கியம் அப்படின்னு நாங்கள் கருதுகிறோம். அப்படி கருதும் போது தான் அந்த ஃபோல்டு ஸ்கோப்பை வந்து இந்தியா முழுவதுக்கும் இருக்கிற கிராமப்புற மக்களுக்கும் குழந்தைகளுக்கும் கொண்டு போய் சேர்க்கிறது என்ற அடிப்படையில் பள்ளி கல்வித்துறையோடு இணைந்தும் தன்னார்வ தொண்டு நிறுவனங்களோடும் இணைந்து நாங்கள் வந்து இந்த ஃபோல்டு ஸ்கோப்பை இலவசமாக தமிழ்நாடு முழுவதும் இந்தியா முழுவதும் கொடுத்துட்ருக்குறோம்.
வணக்கம், என் பேர் தீபிகா. நான் சேலம் மாதிரி பள்ளியில் படிக்கிறேன். இன்னைக்கு வந்து டெலஸ்கோப்பில் மூணை காமிச்சாங்க. ஃபஸ்ட் டைம் டெலஸ்கோப்பை பார்க்குறேன். அதில் வந்து மூணை வந்து நம்ம நார்மலாக ஃபுல்லாக ப்ளைனாக இருந்த மாதிரி தான் நாம் நார்மலாகவே பார்க்குறோம். ஆனால் அந்த மேடு பள்ளம் இருந்தது, அப்புறம் அந்த குழி இருக்கிறது, இதெல்லாம் காமிச்சாங்க. புதுசாக ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தது.
இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த
தமிழ்நாடு அரசுக்கும்
தமிழ்நாடு பள்ளிக் கல்வித்துறைக்கும்
டாஸ் அமைப்புக்கும் நன்றி.